கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த புதிய நாளில் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் சொன்ன ஒரு வார்த்தை உபாகமம் இருபத்தி ஆறு பத்தொன்பது, நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உங்களை சிறந்திருக்கச் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிற கர்த்தர். கர்த்தர் நம்மளை பரிசுத்த ஜனமாய் தெரிந்தெடுக்கிறார். இதுதான் உபாகமம் ஏழு ஆறுலையும் சொல்லியிருப்பார், உங்களை பரிசுத்த ஜனமாய் என்னையும் பரிசுத்த ஜனமாய் தெரிந்தெடுத்த கர்த்தர். இந்த நாளில் உங்களுடைய கீர்த்தி தேசமெங்கும் பரவினது என்று யோசுவா சொல்றது போல, யோசுவா ஆறு இருபத்தேழுல சொல்லியிருப்பார், கீர்த்தி தேசமெங்கும் பரவினது. காரணம், எரிகோவை ஜெயித்தான். அப்போ நீங்க சில காரியங்களை ஜெயிக்க போறீங்க, அதுவே உங்களை உங்களுடைய கீர்த்தியை தேசமெங்கும் பரவ செய்யும். அதே போல செப்பனியா மூணு பதினொன்னுல, நீங்கள் வெட்கம் அனுபவித்த இந்த தேசத்துல எந்த இடத்துல இருந்தாலும், சில இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களை அதிகாரிகள் வெட்கப்படுத்தி இருப்பாங்க. அந்த வெட்கம் அனுபவித்த அந்த அதிகாரிகளுக்கு முன்பாக ப்ரமோட் பண்ணி அவங்க மேலே கர்த்தர் கொண்டு வைப்பார். ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகள் சில பிள்ளைகளை சேர்ந்து வெட்கப்படுத்தி இருப்பாங்க. அந்த பிள்ளைகளுக்கு முன்னால கர்த்தர் உங்க பிள்ளைய சிறந்திருக்க பண்ணுவார், அவார்டு வாங்க வைப்பார். ஆண்டவர் எப்போதும் வெட்கப்பட்ட இடத்தில் உங்களை தலை நிமிர்ந்து பண்ண நிற்க பண்ணுகிற கர்த்தர் மகிமையுமாய் அவர் சிறந்திருக்க பண்ணுவார். சங்கீதம் இருபத்தி நாலு பதினா பத்துல சொல்லியிருப்பார், யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் சேனைகளின் கர்த்தரானவர். வாசல்களை உங்களை தலைகளை உயர்த்துங்கள்னு சொன்னார். நீங்கள் எந்த இடத்துல அந்த வாசலுக்கு போன உள்ள போறீங்க, ஆண்டவர் முன்ன போய் அந்த வாசலுக்கு வழியை திறந்து உங்களை மகிமையாய் மகிமைப்படுத்துகிற கர்த்தர். உங்களை பார்த்த உடனே உங்கள் சத்துருக்கள் முதற்கொண்டு எல்லாரும் மகிழ்ச்சி அடைவார்கள். உங்களுடைய கீர்த்தியும் புகழ்ச்சியும் மகிமையாய் உங்களையும் உங்கள் சொந்தத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் கட்டாயம் சிறந்திருக்க பண்ணுவார். நீங்க போற இடமெல்லாம் ஜெயிக்க பிறந்திருக்கிறீங்க, புகழ்ச்சியாய் வைத்திருப்பார். உங்களை பார்க்கும்போது அவங்க welcome அப்படி இருக்கும். இந்த நாள் உங்களை வரவேற்கிற நாளாக, மகிழ்ச்சி அடைகிற நாளாக, புகழ்ச்சி அடை செய்கிற நாளாக, மகிமை அடை செய்த நாளாக இருக்கும் என்று வாழ்த்துகிறேன். மணவாட்டி சபையார் எல்லாரும் உங்களை வாழ்த்துகிறாங்க. கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். கர்த்தர் தாமே உங்களை உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.